ஹெல்தி யூனிவர்ஸுடன் இணைந்திருக்கும் அன்பார்ந்த நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். என்னுடைய நண்பர்கள் பலர் கேட்கும் ஒரு கேள்விதான், Metformin உங்களுடைய உடம்பிற்கு ஆபத்தானதா அல்லது ஆரோக்கியமானதா? இதை பற்றி ஒரு சிறு விளக்கத்தை நான் உங்களுக்கு தர இருக்கின்றேன். பல பேர் நினைக்கின்றார்கள், Metformin என்ற உடனே இது கிட்னியை பாதிக்கக்கூடிய ஒரு மருந்து என்பதாக அவர்கள் நினைக்கின்றார்கள். உண்மையிலே இதற்கு ஆதாரங்கள் ஏதாவது இருக்கின்றனவா அல்லது மெட்ஃபோமினுக்கும் கிட்னிக்கும் ஏதாவது ஒரு சம்பந்தம் இருக்கின்றதா என்று கேட்டால் இருக்கின்றது. அதை பற்றியதான் இந்த வீடியோவிலே நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். Metformin என்பது இன்று நேற்று வந்த ஒரு மருந்தல்ல. மெட்ஃபோமினை எடுக்கும் போது கிட்னி பாதிக்கப்படுகின்றதா அல்லது கிட்னி பாதிக்கப்படுபவர்கள் Metformin எடுக்கக்கூடாதா என்பதை பற்றி நாங்கள், அது இரண்டும் இரண்டு கருத்துக்கள். சாதாரணமாக Metformin is a safe drug. அது ஒரு மிகவும் பாதுகாப்பான ஒரு மருந்தாக இருக்கின்றது. அது உடம்பிலே அவர்களுடைய கிட்னி சிறுநீரகம் செயலிழக்கப்பட்டவர்கள் அதில் அதற்கான சில பரிசோதனைகள் இருக்கின்றன. அந்த பரிசோதனைகளின் மூலம் சிறுநீரகத்தின் செயற்பாடு மிகவும் குறைவாக இருப்பவர்கள் அல்லது அதிகமாக டீஹைட்ரேட் ஆகி இருப்பவர்கள், அதிகமாக எக்ஸசைஸ் செய்யக்கூடியவர்கள் போன்றவர்களிலே லாக்டிக் அசிடோசிஸ், அதாவது லாக்டிக் அமிலம் உடம்பிலே கூடக்கூடிய வாய்ப்பு மெட்ஃபோமினை எடுக்கக்கூடியவர்களுக்கு இருக்கின்றது. அதனால் தான் சிறுநீரக பாதிப்பு ஏற்பட்டவர்களுக்கு மெட்ஃபோமினை வழங்குவதில்லை. ஏற்கனவே Metformin எடுக்க எடுத்துக்கொண்டிருப்பவர்கள் சிறுநீரகம் பாதிக்கப்பட்டிருந்தாலும் மெட்ஃபோமினை வைத்தியர்கள் நிப்பாட்டி விடுவார்கள். மாறாக Metformin எடுப்பதனால் கிட்னி பாதிக்கப்படுவது என்பது ஒரு தவறான கருத்தாகும். இப்பொழுது பல காலங்களாக பல ஆராய்ச்சிகளின் முடிவாக கூறப்பட்ட ஒரு விஷயம்தான் Metformin என்பது ஒரு சேஃபான மருந்து என்பது ஆகும். எனவே நாங்கள் என்ன பிரிகாஷன்ஸ் செய்யலாம்? முதலாவது, நம்பிக்கைக்குரிய உங்களுடைய வைத்தியர் அந்த மருந்தை உங்களுக்கு தருகிறார் என்று சொன்னால் அது உங்களுக்கு பொருத்தமானதாக இருப்பதன் காரணமாகத்தான் அதை உங்களுக்கு தருகின்றார். உங்களுடைய சுகரை நீங்கள் கண்ட்ரோலில் வைத்திருக்க வேண்டும். அதாவது உங்களுடைய டயபெட்டிக் கண்ட்ரோல் ஒரு ஒழுங்கான முறையிலே இருக்குமாக இருந்தால் உங்களுடைய சிறுநீரகத்திற்கு பாதிப்பு வருவது மிகவும் அரிதாகவே நடைபெறும் அல்லது அதற்கு ரொம்ப காலம் எடுக்கும். Metformin எடுப்பதனால உண்மையிலே உங்களுடைய சீனி குறைகின்றது. அதனால் உங்களுக்கு மிக நெடுங்காலத்துக்கான சிறுநீரக பாதிப்பு வராமல் இருப்பதை தவிர்க்க முதலாவது. இரண்டாவது, உங்களுக்கு சிறுநீரகம் பாதிக்கப்பட்டிருந்தால் வைத்தியர்களை அதை நிப்பாட்டி விடுவார்கள். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அடுத்ததுதான் உங்களுக்கு ஒரு டீஹைட்ரேஷன் அல்லது வெரி ஆக்டிவ் லைஃப் ஸ்டைல் அல்லது ஒரு ஸ்போர்ட்ஸ்மேனாக இருக்க இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த நேரத்தில் அதை ஸ்பெஷலாக அதை நாங்கள் ஆராய வேண்டிய தேவை ஒன்று இருக்கின்றது. இன்னொரு விஷயம் தான் மெட்ஃபோமினை பற்றி வரும்போது உங்களுடைய பி டுவெல் அளவு ஹை டோசஸ் ஆஃப் Metformin எடுப்பவர்களுக்கு விட்டமின் பி டுவெல்வின் அளவு குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. அவ்வாறான ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் வருடத்துக்கு ஒரு முறை பி டுவெல்வை எங்களுக்கு செக் பண்ணிக்கொள்ளலாம். எனவே சாராம்சமாக சொல்ல போனால் மெட்ஃபோமின் என்பது ஒரு சேஃபான மருந்து. நீரிழிவு நோயாளிக்கு பல காலமாக பாவிக்கப்பட்டு ட்ரைட் அண்ட் டெஸ்டட் என்று சொல்வார்கள், அவ்வாறான ஒரு மருந்தாக இருக்கின்றது. அதனால் அதை எடுப்பதிலே நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஆனால் சிறுநீரக பிரச்சனை இருப்பவர்கள் தங்களுடைய வைத்தியருடன் அதை ஆலோசித்து அதற்குரிய அறிவுரைகளை கேட்டுக்கொள்வது நல்லது. நன்றி.